ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை நகரத்தை தீவிரவாதிகள் தாக்குறாங்க. படபடபடன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நூற்றி அறுபத்தி நாலு பேர் இறந்து போகிறாங்க. அதில் வந்து சில அமெரிக்கர்களும் அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்தவங்களும் இறந்து போகிறாங்க. அவனை பிடிச்சி விசாரிக்கிறதா உண்மையில் தெரிய வருது. என்ன விஷயம் அப்படின்னா, லஸ்கர் இ தொய்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கத்தை பாகிஸ்தான் தன்னோட நாட்டை வந்து அதுக்கு தளமாக கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணி வளர்க்குறாங்க. திட்டமிடுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு அந்த டிராவல் ஏஜென்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அந்த டிராவல் ஏஜென்சி ஆஃபீஸ் இங்கே கிளை இருக்குது மும்பையில். அந்த கிளைக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து இவங்க வர்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்து போகிறாங்க. அங்கே இருக்க நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டிருக்கனால உத்தரவே கொடுக்கல. அந்த இப்போ பிப்ரவரி மாதம் நம்ம பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போனப்போ அங்கே பிரசிடெண்ட் அவரை பார்த்து கேட்குறாரு, இதை மாதிரி சமாச்சாரம் நடந்து இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்கள வந்து எங்கள் நாட்டு சட்டப்படி எங்கள் நாட்டில் நடந்தது, இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது இவர் தான், ராணா தான், அதனால் அவரை எங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்த நபர் துபாயில் இருக்கிறார். அவரை பற்றி தோண்டி துருவி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட ராணா என்பவரை இந்தியாவில் கொண்டு வரப்பட்டு விசாரணை நடத்துறாங்க சார். இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு வந்து மும்பை நகரத்தை தீவிரவாதிகள் தாக்குறாங்க. அங்கே இருந்த ஸ்டார் ஹோட்டல்ஸு, அது மட்டும் இல்லை அங்கே இருக்க ரயில்வே ஸ்டேஷன், இந்த இடத்துலலாம் புகுந்து பத்து தீவிரவாதிகள் துப்பாக்கியோடு புகுந்து படபடபடன்னு சுடுறாங்க. இதில் வந்து நூற்றி அறுபத்தி நாலு பேர் இறந்து போகிறாங்க. அதில் வந்து அமெரிக்கர் சில அமெரிக்கர்களும் அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்தவங்களும் இறந்து போகிறாங்க. அந்த தீவிரவாதிகளை நம்ம எதிர்த்தாக்குதல் நடத்தி இது பண்ணல ஒம்பது தீவிரவாதிகள் இறந்துடுறாங்க. ஒரே ஒரு தீவிரவாதி மட்டும் மாட்டுறான். அவன் பேர் கசாப். அவனை பிடிச்சி விசாரிக்கிறதா உண்மையில் தெரிய வருது. என்ன விஷயம் அப்படின்னா, லஸ்கர் இ தொய்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கத்தை பாகிஸ்தான் தன்னோட நாட்டை வந்து அதுக்கு தளமாக கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணி வளர்க்குறாங்க. அந்த லஷ்கர் இ தொய்பா அந்த குரூப் தான் வந்து இந்த தீவிரவாதிகளை அனுப்பு, அந்த அதாவது இயக்கத்தை சேர்ந்த தீவிரவாதிகள் தான் மும்பை தாக்குதலில் ஈடுபடுறாங்க.
அந்த பத்து பேர் எப்படி வந்தாங்க, ஏது வந்தாங்க, யார் இவங்களை அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த கசாப் சொல்கிறான். அப்புறம் அவன் மேலே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அவன் தூக்கிலிடப்பட்டான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நினைக்கிறேன். அவன் சொன்ன அந்த வாக்குமூலத்தின்படி தான் விசாரிக்கையில் இப்போ சொன்னீங்களே ராணா, தஹாவூர் ராணான்னு சொல்லி, இவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர், பாகிஸ்தானில் பிறந்து வளர்ந்தவர், அங்கே மருத்துவம் படித்த டாக்டர் அவர். அவர் மனைவியும் டாக்டர். அவர் என்ன பண்ணுறாரு, இங்கிருந்து கனடாவுக்கு போகிறார். கனடாவுக்கு போய் கனடாவில் குடியுரிமை வாங்கிறார், சிட்டிசன்ஷிப் வாங்கிறார். பாகிஸ்தானை சேர்ந்தவர் கனடாவுக்கு போய் கனடாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கிறார். கனடாவில் இருந்து அந்த டாக்டர் தொழிலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் பாகிஸ்தானில் இருக்கிறப்போ ஹட்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இவர் கூட ஒன்றா படித்தவர், பள்ளித்தோழர் அவர். அவர் வந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகி அங்கே குடியுரிமை வாங்கிட்டார். வாங்கி அங்கே அவர் இருக்கார். இவர் கனடாவிலேருந்து அவர் சிக்காகோ அமெரிக்காவில் இருக்கார். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சிக்காகோவுக்கு போகிறப்போ அவரை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் வந்து பழைய நட்பை தொடர்றாங்க. தொடர்றப்போ அந்த ஹட்லி என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம செய்ய வேண்டியிருக்கு, எனக்கு மேலேருந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க, நீ இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இது மாதிரி அந்த ட்ராவல் ஏஜென்ட் அது வந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, அப்போ நீ வந்து மும்பையில் ஒரு ட்ராவல் ஏஜென்சி ஆரம்பி, நம்ம அந்த பக்கம் அடிக்கடி போக வேண்டியிருக்கு, நம்ம தனியாக போனோம்னா சந்தேகப்படுவாங்க, ஏன் அடிக்கடி வராரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் ஏதுன்னு ராணா கேட்குறாரு அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், இந்த லஷ்கர் இ தொய்பா அதிலிருந்து மும்பையை அட்டாக் பண்ணணும்னு சொல்லி நமக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
அசைன்மெண்ட்.
ஆமாம், அந்த அசைன்மெண்ட்டின்படி நம்ம வந்து அதுக்கு தேவையான விஷயங்கள், எந்த இடத்துல வரணும், எப்படி இறங்கணும், எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி பண்ணால் நிறைய பேர் பாதிப்பு ஏற்படுத்துவோம், எத்தனை பேர் இறந்து போவாங்க, அதிக பேர், அதிக மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிடுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு அந்த ட்ராவல் ஏஜென்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அந்த ட்ராவல் ஏஜென்சி ஆஃபீஸ் இங்கே கிளை இருக்குது மும்பையில். அந்த கிளைக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து இவங்க வர்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்து போகிறாங்க. அதில் ஹெட்லி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அடிக்கடி வந்து போயிருக்காரு. அந்த அலுவலகத்துக்கு வந்த மாதிரி அங்கே வந்து பார்க்க வந்த மாதிரி கணக்கில் அந்த ஊரில் கம்ப்ளீட்டாக மூவ் பண்ணி பார்த்து அந்த அட்டாக்குக்கு மொத்த பிளான் பண்ணி கொடுத்தது இவங்க தான். அதாவது லஷ்கர் தொய்பா அங்கே இருக்காங்க, ஆனால் அவங்களோட ஏஜெண்டாக இங்கே செயல்பட்டு அந்த அட்டாக் நடத்துறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், பிளான், ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணி கொடுத்தது இவங்க ரெண்டு பேரும் தான்.
அப்புறம் இவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இங்கே அட்டாக் ஆகுது. இதில் அமெரிக்காவை சேர்ந்த சிலர் இறந்து போனதுனால அமெரிக்கா வந்து ரொம்ப கடுப்பில் இருக்காங்க, இந்த லஷ்கர் இ தொய்பாவில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. இந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் இதை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், நூற்றி அறுபத்தி நாலு பேரை காலி பண்ணிட்டோம் இந்தியன்ஸை அப்புறம்னு சொல்லிட்டு டென்மார்க்கில் ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் நபிகள் நாயகத்தை பற்றி ஏதோ கேலி சித்திரம் மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. அடுத்த அட்டாக்கு டென்மார்க்கில் போய் அந்த பத்திரிகை அலுவலகத்தை காலி பண்ணணும், அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பி சிக்காகோவிலேருந்து ஏர்போர்ட்டில் போகையில் இந்த தகவல் எப்படியோ அமெரிக்க உளவுத்துறைக்கு கிடைச்சி இவங்களை ஏர்போர்ட்டில் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி இவங்களை விசாரிக்கல, எங்கே போகிறீங்க, ஏது போகிறீங்க, டிக்கெட் போட்டிருக்காங்கல்ல, என்ன பர்பஸ்க்காக போகிறீங்க அப்படிங்கிறவங்க இவங்க அந்த ட்ராவல் கதையை தான் விட்றாங்க, ட்ராவல் ஏஜென்சி அப்படி இப்படின்னு. அப்புறம் இவங்க என்ன சமாச்சாரம் சொல்லி ஃபுல்லாக இவங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அங்கே போய் அட்டாக் பண்ண போயிருக்காங்க. இவங்க கைது செய்யப்பட்டதுனால அந்த அட்டாக் வந்து தவிர்க்கப்பட்டது. அப்புறம் இவங்களை என்னென்ன பண்ணீங்க, எங்கெங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ட்ராவல் பண்ண ஏரியா, சந்தித்த ஆட்கள், இவங்க யார்கிட்டலாம் பேசினாங்க, யார்கிட்டலாம் பழகுனாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க. ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா இந்த மும்பை தாக்குதலுக்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகளாக ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க அங்கே போக வேண்டிய அவசியம் கிடையாது. கேட்டால் எங்களோட ஆஃபீஸ் அங்கே இருக்குது, பிரான்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கையில் எல்லா ரெக்கார்ட்ஸையும் ஆராய்ச்சி பார்க்கையில் இவங்க அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. இதில் மெயினான ஆள் யார் அப்படின்னா அந்த ஹட்லிங்கிறவர் தான். அவருக்கு தான் லஷ்கர் தொய்பாலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அவர் இவரை பயன்படுத்திக்கிறார். இதை வந்து இவர் அந்த அமெரிக்காவில் அந்த நீதிமன்றத்தில் இவர் அதை ஒத்துக்கிறார். அப்புறம் ஹட்லியும் ஒத்துக்கிறார், ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி. அதில் வந்து ராணாவுக்கு அங்கே பதினாலு வருஷம் தண்டனை கொடுத்துட்றாங்க அமெரிக்க நீதிமன்றத்தில், சிக்காகோ நீதிமன்றத்தில் கொடுத்து ஜெயிலில் இருக்கார். நம்ம நாட்டில் இந்த வழக்கு விசாரணையில் அந்த மாட்டின ஒரு கசாப்பு இருக்கான அவனை தூக்கில் போட்டாங்க. ஆனால் இதோட விசாரணை தொடர்ந்து போகையில் பார்க்கையில் லஷ்கர் தொய்பா இவங்க இந்த ராணா இவங்கெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. ஏன்னா இவங்க கொடுத்த வாக்குமூலத்திலையும் தெரியுது, நம்மகிட்ட கிடைச்ச ஆதாரங்கள் மூலமாகவும் தெரிய வருது. இந்த ஆதாரங்களுக்கெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. உங்கள் நாட்டில் தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்க கிடையவே கிடையாது, எங்களுக்கு தெரியவே செய்யாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த ஆதாரங்கள் மூலமும் சாட்சியங்கள் மூலமும் தெரிய வருது. இந்த சாட்சியங்கள் மூலம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க எங்கே இருக்காங்க ஏதுன்னு பார்த்தா அங்கே அமெரிக்காவில் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்காங்க. அந்த நீதிமன்ற விசாரணையில் இவங்க இந்த வழக்குகள் எல்லாம் ஒத்துக்கிறாங்க.
ஒத்துக்கிட்டு தான் எங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா அதிலிருந்து இந்த ராணாவை இங்கே கொண்டு வரணும். இந்த வழக்கில் நூற்றி அறுபத்தி நாலு பேர் இறந்து போனாங்க இல்லையா, அதில் சிலர் தானே அமெரிக்கர்கள், மற்ற சம்பவம் நடந்தது மும்பையில் தானே, இந்தியாவில் தானே. அதனால் இந்திய நீதிமன்றங்களில் உள்ள விசாரணையை அவர் எதிர்கொள்ளணும், அதனால் இவரை வந்து எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்போது இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க நீதிமன்றத்தில் அவர் தண்டிக்கப்பட்டிருக்கனால உத்தரவை கொடுக்கல. அந்த இப்போது பிப்ரவரி மாதம் நம்ம பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போனப்போ அங்கே பிரசிடெண்ட்டு அவரை பார்த்து கேட்குறாரு, இதை மாதிரி சமாச்சாரம் நடந்து இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்கள வந்து எங்கள் நாட்டு சட்டப்படி எங்கள் நாட்டில் நடந்தது, இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது இந்த ரா இவர் தான், ராணா தான், அதனால் அவரை எங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ முறைப்படி நீங்கள் அந்த நீதிமன்றத்தில் அணுகுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. சொல்லி நம்ம நீதிமன்றத்தில் எங்களுக்கு அவரை வந்து கொடுங்க, அவரை வந்து எங்கள் வழக்கில் நாங்கள் கொண்டு போய் விசாரித்து அவரை நீதிமன்றத்துக்கு முன்னால் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் அவங்க அரசு தரப்பில் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதனால நீதிமன்றம் வந்து ரைட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி உத்தரவு கொடுத்தது. அந்த உத்தரவின்படி அவரை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இப்போ அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி என்ஐஏ அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரை வந்து கஸ்டடி எடுத்து, போலீஸ் கஸ்டடி எடுத்து கஸ்டடியில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில் அவர் வந்து ஹெட்லியில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வழக்குக்கு, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்த நபர் துபாயில் இருக்கிறார். அவரை பற்றி தூண்டி அதை தோண்டி துருவி இவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவர் இதுவரைக்கும் சொல்லலை, நிச்சயமாக சொல்லுவார். அந்த நபர் யாருன்னா டி கம்பெனி என்கிற தாவூத் இப்ராஹிம். அந்த தாவூத் இப்ராஹிம் என்கிற ஒரு நில நிழல் உலக தாதா. அதாவது அவர் செய்யாத தவறுகளே கிடையாது. கடத்தல்காரர், போதைப்பொருள் கடத்தல்காரர், அதே மாதிரி தங்கம் கடத்தல்காரர், இந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்தியா மீது படையெடுக்கும் ஒரு தனி நபர் யாருன்னா அவர் தான். போரை துவக்கும் தனி நபர் அவர் தான். அவர் வேற யாரும் கிடையாது. இதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு போலீஸ்காரர் மகனாக பிறந்தவர் தான். பிறந்து வளர்ந்து கடத்தல்காரராக மாறி அப்படியே வந்து கேங் லீடராகி ஒரு லெவலுக்கு மேலே அவர் மேலே வழக்குகள் நிறையா என்னென்ன தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து எஸ்கேப் ஆகி பாகிஸ்தானுக்கு போய் பாகிஸ்தான் அந்த கிரிக்கெட் வீரர் அவரோட சம்பந்தியா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து அந்த மாதிரி வந்து துபாயில் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. பட் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அவர் தான் மூளையாக செயல்பட்டார், பின்புலமாக செயல்பட்டார். தான் பிறந்த நாட்டுக்கு எதிராகவே பிறந்த நாட்டை சேர்ந்த ஒரு நூற்றி அறுபத்தி நாலு வரை கொலை செய்யறதுக்கு ஒரு படையை ஏவினார். இந்த லஷ்கர் தொய்பாங்கிற அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்களை தயார் பண்ணி ஆரம்பித்தாங்க. அதுக்கு பின்னணியாக அவர் இருந்து ஃபுல்லாக செயல்பட்டார். அவர் பிறந்த ஊரே, அவர் பிறந்த ஊர்லேயே உள்ளவங்களை கொல்றதுக்காக அவர் செயல்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அவரை நோக்கி தான் இந்த விசாரணை போயிட்டு இருக்கு. இவர் இது வரைக்கும் அதை சொல்லலை. ஆனால் நிச்சயமாக சாட்சியங்கள் இருக்கிறதுனால சொல்லி தான் ஆகணும். அதன் பேரில் இந்த விசாரணை தொடரும். நிச்சயமாக அதில் சம்மந்தப்பட்டிருந்த அந்த தாவூத் இப்ராஹிம் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் நிறுத்தப்பட்டு அவருக்கும் நம்ம நாட்டு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை கிடைக்கும், கொடுக்கணும் அப்படின்னு.
சார், இந்த வழக்குல ராணாவுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கொடுப்பாங்க சார்?
இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரை அவர் நேரடியாக தாக்குதலில் ஈடுபடலை. பத்து தீவிரவாதிகள் வந்தாங்க, வந்து அட்டாக் பண்ணாங்க. அதில் ஒன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒருத்தர் உயிரோடு பிடிக்கப்பட்டார், அஜ்மல் கசாப். அவர் மீது இந்த வழக்கு நடந்தது. நடத்தி அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் சம்பவ இடத்திற்கு வந்து சம்பவத்தை செய்வதற்கு எல்லா வகையிலையும் உதவி செய்து இவரோட ஒரு அலுவலகத்தோட கிளையை மும்பையில் துவக்கி அதன் மூலம் ஹட்லி இங்கே வந்து இவரும் இங்கே வந்து பார்த்து எந்த இடத்துல அட்டாக் பண்ணலாம் எப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறதுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆக கொலை செய்தவனுக்கும் அதற்கு உதவியனுக்கும் நிச்சயமாக அதே தண்டனை தான் கிடைக்கும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் திட்டம் வகுத்து கொடுத்ததற்கும் தளம் அமைத்து கொடுத்ததற்கும் நிச்சயமாக இவருக்கும் தூக்கு தண்டனை நம்ம நீதிமன்றத்தின் மூலமாக குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கட்டாயம் கிடைக்கும்.
சார், இந்த வழக்குல தாவூத் இப்ராஹிம் அவர் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. சோ அவருக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கொடுப்பாங்க? ஒருவேளை அவரு பேரை இவர் சொன்னா.
அதாவது தாவூத் இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு பேரை இது வரைக்கும் அந்த அஜ்மல் கசாப் சொல்லலை. ஆனால் நமக்கு தெரியுது, விசாரணையில் தெரியுது அவர் தான் இதுக்கு மெயினான ஆள் அப்படின்னு. இப்போ அதுக்கு தேவையான தகவல்கள் இவர் மூலமாக பெறப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் கொண்டு வந்து இப்போ விசாரிக்கிறாங்க. இவர் விசாரிக்கையில் இவருக்கும் தாவூத் இப்ராஹிம் நேரடி தொடர்பு இருந்ததா, இல்லை ஹட்லி மூலமாக தொடர்பு இருந்ததா அப்படிங்கிற விஷயமும், அவர் எப்படி சம்மந்தப்பட்டிருக்காரு, இவங்க அவரை போய் பார்த்தாங்களா, அவர் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது கொடுத்தாரா, இல்லை பண உதவிகள் செய்தாரா, என்னென்ன விஷயங்கள்ல அவர் சொன்னார், என்னென்ன பண்ண சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் இவரோட வாக்குமூலத்தையும் அந்த வாக்குமூலத்தை ஒட்டி கிடைக்கக்கூடிய சாட்சியங்கள், சாட்சி பொருள்கள், சான்று பொருள்கள், அது மூலமாக அவரை நோக்கி அவர் திரும்ப விசாரணை திரும்பினா அவர் கைது செய்யப்படுவார். அவரும் இந்த நூற்றி அறுபத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க, அதில் ஆறு பேர் அமெரிக்க. ஆக இந்த சம்பவத்துக்கு அவரும் பொறுப்பு.
இந்த கொலை குற்றம் நூற்றி அறுபத்தி நாலு பேரோடு கொலை கொல்லப்பட்ட வழக்கில் அவரும் ஒரு குற்றவாளி. அப்போ அதுக்குள்ள தண்டனை நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். தூக்கு தண்டனையும் கிடைக்கலாம். அவரை நோக்கி முதல்ல போகணும், விசாரணை இவர் சொல்கிறத வச்சு அங்கே போகணும். அப்புறம் அவரை கைது பண்ணணும். அவரை கொண்டு வந்து இதே மாதிரி நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தணும், வழக்கு நடத்தணும், நடத்தி அதில் நீதிமன்றத்தில் தண்டனை. இதுக்கெல்லாம் நாளாகும். ஆனாலும் கூட அதில் சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டார், நீதிமன்றத்தின் மூலம் நிறுத்தப்பட்டார், அவருக்கு நீதிமன்றம் மூலம் தண்டனை கிடைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.